நீங்க தான் ஜெயிக்க போறேன்னு சொல்றீங்க அப்புறம் நான் எதுக்காக இன்னைக்கே ஊருக்கு போனோம் உன்னோட ஒரு ஓட்டியும் போடாம நீ ஓடி போகணும் அப்பதான் நான் முழுசா ஜெயிச்சா அர்த்தம் உன்ன மாதிரி திடீர் தலைவனுங்க இனிமே வரவே கூடாது நீ ஓடி போறது அவங்களுக்கு உதாரணமா இருக்கணும் நமக்கு பின் வாங்குற பழகெல்லாம் இல்லைங்க நீங்க கிளம்பலாம் அப்போ இங்கே இருந்து நான் பதவி ஏற்றதும் கோபத்தின சாவரத்தை பாப்பா இன்னும் நீங்க ஜெயிக்கவே இல்ல அதுக்குள்ள பழி வாங்குற கனவுலாம் காண ஆரம்பிச்சுட்டீங்க உங்க அப்பா மாஸ் இல்லாம பண்ணிருக்காருல எலெக்ஷன்ல ஜெயிச்சு பதவி பிரமாணம் செய்யறப்போ எம் மாசிலாமணி என்னும் நான் ஆப்பு போதே ஆப்பு வச்சாங்க முதல்ல நீங்க ஜெயிக்கணும் பதவியில உட்காரணும் அதுக்கப்புறம் இதையெல்லாம் பத்தி யோசிக்கணும் இன்னும் ஒரு நாள்ல என்னென்னலாம் மாறும் மாற போகுதுன்னு ஓரமான வேடிக்கை மட்டும் பாருங்க ஆம கார்பரேட் கிரிமினல் நீங்க கருவிலே கிரிமினல் எனக்கு தெரியும் போலாம்